வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கடற்கரைக்காரன். என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து நைட்டுக்கு வந்து கடலுக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீன் வலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வலையில் எப்படி இழக்கிறோம், அதில் வந்து எப்படி மீன்கள் பிடிக்கிறோம், அதான் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் இருட்டில் வந்து பாருங்கள், வெளிச்சம் கூட கிடையாது. நாங்கள் வந்து கைலைட் வச்சு தான் அடித்து அந்த வலையில் இறக்குறோம். ரெண்டு பேர் இறக்குவாங்க பாருங்கள். ஒரு சைடு வந்து மேவலைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அதில் போயா சின்ன சின்ன போயாக்களை வச்சுருப்போம், மிதப்பு மாதிரி இருக்கும். இன்னொரு சைடு பாருங்கள், அங்கிட்டு இறக்கிட்டான் பார்த்தீங்களா, அது வந்து குண்டு இருக்கும். வெயிட்டுக்காண்டி வந்து அது வந்து கடலுக்கு அடியில் வந்து இது தங்குறதுக்காண்டி வந்து வெயிட் இருக்கும். அது பாருங்கள், இந்த வலைகள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொழு விடக்கூடாது. கொழுவாமல் வந்து நல்லபடியாக வந்து இறக்குனா மட்டும்தான் மீன்கள் வந்து அந்த ஓடி திரியும் போது வலையில் வந்து நல்லா அழகாக பட்டு கிடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து வலைகள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த வலைகள் ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா 2 வாரம் கிட்ட ஆகிட்டு. ஏன்டா வந்து வலைகள் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து இந்த வலைகளை ரெடி பண்ணுறதுக்கு 2 வாரம் எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், வலை வந்து புத்தம்புது வலை. அதுக்கு தகுந்த பார்த்தீங்களா, இது வந்து வெயிட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து நம்ம தண்ணிக்குள்ள வந்து தங்கி நிற்கிறதுக்கு எங்கிட்டும் வலிஞ்சு போகாத அளவுக்கு ஒரே இடத்துல இருக்கிறதுக்காண்டி தான் வந்து அந்த பெரிய கல் கட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கை வலிக்க கை வலிக்க அந்த வலைகளை இறக்கிட்டே வராங்க. இந்த வலைகள் பார்த்தீங்கன்னா பாறை இந்த மாதிரி மீன்கள்லாம் படும், பெரிய பெரிய மீன்கள்லாம் சைஸ் மீன்கள்லாம் படும். இந்த வலைகளை விட்டு பார்ப்போம், காலையில் நமக்கு வந்து என்னென்ன மீன்கள்லாம் கிடைக்குதுன்னு அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம இலக்கண வலையை வந்து பிடிச்சிட்ருக்கோம். இதில் என்னென்ன மீன்கள்லாம் வருதுன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, முத முதல்ல மீன்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டு நானும் வந்து எங்கள் அண்ணமே மூத்தவனும் தான் முடிக்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்ன வலை மீன்கள்லாம் வந்துருக்குன்னு பாருங்கள். பின்னாடி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வலையை முடுக்க முடுக்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து கழிச்சிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா வலையை வாங்கும்போது கழிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே அழகாக அடுக்கி வச்சிடலாம். நம்ம வந்து திரும்ப போய் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் மீன்கள் மட்டும் தான் வரும், கூலங்கள் அவ்வளோ வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வந்து ஹார்பர் பக்கத்துலேயே நம்ம வந்து கல் போட்டிருக்காங்க. அந்த கல் பக்கத்துலேயே தான் வந்து நம்ம வலையலைக்கு முடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பாசிகள் வந்தால் மட்டும்தான் வந்து பாசிகள் அடிக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதோ கல் கில்லு எதுவுமே கொழுவாது. அந்த மாதிரி இடங்கள்ல வச்சா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா புது வலை வந்து தப்பிக்கும். மற்றபடி நம்ம மீன் வச்சுன்னா எடுக்காது. இங்கே பார்த்தீங்களா, வரிசையாக மீன்கள் வர ஆரம்பிச்சிட்டு பாறை கட்டா. இந்த மீனை பாருங்கள், இது வந்து சாமி மீன், விஷம் உள்ளது. இந்த சிவப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து பார்த்து பத்திரமா தான் எடுக்கணும். கையில் குதிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது விஷம் நமக்கு தாங்க முடியாது, அவ்வளோத்துக்குள்ளே வேதனை கொடுக்கும். பாருங்கள், கடையில் வந்து அந்த நான் சொன்னது பார்த்தீங்களா விஷம் உள்ளதுன்னு சொல்லிட்டு அந்த மீனை வந்து என் தம்பிக்காரன் வந்து எப்படி அழகாக தட்டி தண்ணிக்குள்ளேருந்து விடுறான் பாருங்கள். அப்படி தான் விடணும். நம்ம கையில் பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து குத்துச்சுன்னா முடிஞ்சு, நல்ல பாம்பு கடிச்ச விஷம் அப்படியே இருக்கும். நம்ம கரைக்கு வரதுக்குள்ளே நமக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிரும். இங்கே பாருங்கள், வலைகளில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் வந்து நல்லா மீன்கள் வர ஆரம்பிச்சிட்டு. ஏன்டா ஸ்டார்டிங்கில் மீன்கள் வந்தால் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் மீன்கள் வரும். இங்கே பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரே சைஸ் பாறை, பார்க்கவே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். வரட்டும் வரட்டும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கூட்டு கூட்டி எடுத்துகிட்டே இருந்தோம். இங்கே பாருங்கள் எப்படி நாங்கள் 3 பேர் இருக்கோம்னு சொல்லிட்டு. எதுக்கு பின்னாடி வராங்க பார்த்தீங்கன்னா, நம்ம கை வலிக்காததுக்கு பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஆள் எடுத்தாங்கன்னா பின்னாடி கை வலிக்காது, மெதுவாக வந்துட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா மஞ்சக்கிளி, பாறை, இந்த மாதிரி மீன்கள் ஒன்று ஒன்றா வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட வலைக்கு வந்து நம்ம நைட்டு ஃபஸ்ட்டு கஷ்டத்துக்கும் மீன்கள் வந்தால் தான் நமக்கு எதுவும் கிடைக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆள்கள் எப்படியும் 6-7 பேர்கிட்ட போனோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரா மீன், இது குத்த அளவுக்கு இருக்கணும். அடுத்து பாருங்கள் ஒரு பாறை மீன்.
இப்படி தாங்க ஒவ்வொரு மீனாக பக்கத்தில் பக்கத்தில் வந்துட்டு இருந்துச்சு. ஒரு 2 பாவத்துக்கு ஒரு வாட்டி மீன்கள் வர ஆரம்பிச்சிட்டு, அப்படி வந்தால் மட்டும் தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த வலை வாங்குறதுக்கும் கஷ்டமாக தெரியாது. மீன்கள் வந்தால் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய இழுக்க முடியாததையும் பார்த்திங்கன்னா நாங்கள் இழுத்து மேலே போட்டுருவோம். அப்படி இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே குனிஞ்சு பார்த்துக்கிட்டே வாரோம், பாறைகள் வருதா வாங்குதான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா மீன்கள் வந்து தட்டி போயிடும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம வலையிலேருந்து தட்டி போட்ட மீனை பாருங்கள், உயிரோடு இப்போ தான் வந்து விழுந்திருக்கும் போல். மற்ற மீன்களை கூட கொஞ்சம் அரை உயிராக இருந்துச்சு. ஆனால் இந்த மீன் இப்போ தான் பட்டிருக்கும் போல். நம்ம வலையிலேருந்து தட்டி கழிச்ச உடனே பாருங்கள் எப்படி இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. கட்டாவும் பார்த்திங்கன்னா கட்டாவும் ஓடோட வந்துச்சு. ஆனால் வந்து நம்ம கட்டாவோட கட்டாவோட ரேட்டு போகாது. ஆனால் பாறை வந்து அதான் நமக்கு வந்து நல்ல ரேட்டு கிடைக்கும். அதனால் பாறைகள் வரட்டும் வரட்டும்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா கடவுளையும் நேர்ந்துக்கிட்டு வலையை முடிக்கிட்டு போய்கிட்டே இருந்தோம். இது பாருங்கள் எப்படி அழகாக முடிக்கிட்டு போயிட்டுருக்குன்னு பாருங்கள். சுற்றி கடல் தான். எல்லா வலையிலையுமே மீன் வந்துடாது. நம்ம ஒரு சில வலைகளில் தான் மீன் வரும். அந்த மீன்கள் பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் இந்த வலையில் பார்த்திங்கன்னா பாறை மீனாக தான் வந்துச்சு. ஏன்டா பார்த்திங்கன்னா கல் ஓரத்தில் விட்ட உடனே பார்த்திங்கன்னா அந்த இறை மேய்ச்சலுக்கு வந்து அழகாக வந்து வலையில் பட்டிருக்கு. அப்படி தான் வந்து படும். இந்த வலையில் தான் பார்த்திங்கன்னா அதிகமான பாறை மீன்கள் வந்துச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் சித்தப்பா பாருங்கள், அந்த கட்டா மீன் எடுக்காங்க. அந்த கட்டா மீன் வந்து உயிரோட எப்படி சொல்லும் பார்த்தியா, அந்த கட்டா மீன் குத்துச்சுன்னா கடுத்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் பாருங்கள், அந்த பாறையை வாங்க வாங்க ஒவ்வொரு பாறையாக வந்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொன்றா வந்தாலும் போதும், நல்லா ஒரு கூட போல் சேர்ந்துருக்கும். அப்படி தான் வந்து நாங்கள் வரட்டும் வரட்டும்னு சொல்லிட்டு நேர்ந்து வாங்கிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். எந்த ஒரு வழியும் தெரியாத அளவுக்கு. இங்கே பாருங்கள், என் கையில் மேவழியில் வந்துருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மேலாக்கில் வந்திருக்கும் போல். அது வந்து அந்த இதுலேயே பட்டுட்டு கட்டாவும் பாறையும் மாற்றி மாற்றி வர ஆரம்பிச்சிட்டு கட்டா வந்து உயிரோடு தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்டா இப்போ தான் வந்து விழுந்திருக்கு கட்டா. பாறை மீன்கள் பார்த்தீங்கன்னா நேரத்தோடு விழுந்தனால வந்து அரை உயிராக பட்டு செத்த மாதிரி மயங்கி கிடந்துச்சு. ஆனால் கட்டா மீன்கள் பாருங்கள், சுறுசுறுப்பாக எப்படி துள்ளிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா. பாறை தாங்க இன்றைக்கி எங்களுக்கு நல்ல இது வேட்டை. பாறைகள் எவ்வளோத்துக்குள்ள வருதோ அவ்வளோத்துக்குள்ள வந்து எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். கட்டா மீன்கள்லாம் அவ்வளோ ரேட்டு போகாது. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டா மீன் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பாறை மீன் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா பாறை மீன்கள் எல்லோரும் விரும்பி வாங்குவாங்க. ரேட்டும் அதிகமாக போகும்.
பாறைகள் பார்த்திங்கன்னா பாறைகள் கூட்டமாக வர ஆரம்பிச்சு பார்த்திங்கன்னா நம்ம வலையே தாங்காது. அந்த வலைக்கு கன்னிக்கு ஒன்று அடிச்சிடும். சில டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு 4 பாகத்துக்கு ஒன்று, 3 பாகத்துக்கு ஒன்று இந்த மாதிரி வந்துகிட்ருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வந்தாலுமே போதும். பாடுறதுக்கு நம்ம ஒவ்வொன்றா வந்தாலுமே ஒரு 2 கூட சேர்த்தாலுமே போதும். அது நமக்கு எப்படியும் ஒரு ஆளுக்கு 1000 மணிக்கே நம்ம பங்கு வந்துடலாம். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வலையை முடுக்கணும் பாருங்க. வலை முடிக்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. கையெல்லாம் காப்பு பிடிச்சிரும். வலி 2 பொசமும் உங்களால் தூக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து வலை இது இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பார்த்தீங்களா, அப்போலாச்சும் ஒவ்வொன்றா வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது கூட இல்லை. ஏன்டா பார்த்தீங்கன்னா வரும், சில நேரத்துக்கு வராமல் போயிடும். இங்கே பார்த்தீங்களா ஒரு 4-5க்கு இங்கே பார்த்தீங்களா 2 மீன் வந்து நமக்கு ஜோடியாக வந்திருக்கு. இதே மாதிரி ஜோடி ஜோடியாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சரியான வேட்டைன்னு நினச்சிக்க வேண்டியதான். என் வலையை பாருங்கள் எவ்வளோ அதுக்குள்ளே பொறுப்பாக வருதுன்னு பார்த்தீங்களா. உங்களுக்கு வாங்கும் போதே அவ்வளோ தெரியும். இதே இது ட்ரம் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரம்மு மூலியமாக வாங்கினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சும்மா இழுத்து போட வேண்டியதான். அது வந்து அந்த ட்ரம்மு மூலியமாக நமக்கு இழுத்து இழுத்து தந்துடும். ஆனால் எங்கள்கிட்ட அந்த நவீன இது கிடையாது. நாங்கள் வந்து கையால் தான் பார்த்திங்கன்னா பழைய முறையை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணி கையால் எடுத்துகிட்ருக்கோம்.
நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா, எப்படியும் நம்ம கடலுக்கு வந்ததுக்கு இன்றைக்கி ஒரு 1000 ரூபாயாச்சும் பங்கு வந்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் வலையை பிடிச்சதுலேருந்து மம்பா போட்டு வாங்கிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா வலைகள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு கூட நிறைஞ்சிட்டு கட்டாக பாறை அந்த பொடி மீன்கள் எல்லாம் சேர்த்து வந்து நிறைய ஆரம்பிச்சிட்டு. இங்கே பாருங்கள், பாறைகள் குட்டிகள் வந்து இந்த இடத்துல வந்து பாறைகள் வந்து அதிகமாக வரும். அடிச்சு வச்சுங்கன்னா வசமாக அடிச்சுட்டு போயிடும், ஜோடி ஜோடியாக கிடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒத்த ஒத்தையாக தான் வந்துட்டுருக்கு. இருந்தாலும் நான் வந்து நமக்கு லாபம் தான். ஏன்னா ஒத்த ஒத்தையாக வந்தாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சேர்ந்துடும், ஒன்று ஒன்றா வர்ற மாதிரி தெரியும். கடைசியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு விற்கிற மாதிரிக்கு ஆயிரும். எல்லா மீனுமே வரணும். எல்லா மீனுமே வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லது. பாறை மீன் வந்தால் நல்லா ரேட்டு போகும். மற்ற மீன்கள் வந்து சப்பு சவறு போனாலும் மற்ற வியாபாரிகள் வந்து வாங்குவாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா மீன்கள் ஒவ்வொன்றா வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பாசிகள் வர ஆரம்பிச்சிட்டு. இந்த பாசிகள் பார்த்திங்களா, இது பாசிகள் அதிகமாக அடிச்சுன்னா வலையே நம்மளால் ஒன்றும் சமாளிக்க முடியாது, மீன்கள் அவ்வளோ படாது. அதனால் பாசி அடித்தாலே பார்த்திங்கன்னா எரிச்சலாக இருந்துகிட்ருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒத்த ஒத்தையாக பாறைகள் வர ஆரம்பிச்சிட்டு. இங்கே பாருங்கள், பார்த்திங்களா இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக பாறைகள் ஒரு 4 பாவம் 3 பாவத்துக்கு ஒவ்வொன்றா வந்தாலும் கூட போதும், நமக்கு நல்லது தான். அப்படி தான் பார்த்திங்கன்னா நாங்கள் கேட்க கேட்க பாறைகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா. நைட்டில் வந்து எத்தனை மணிக்கு வந்தோம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 12 மணிக்கு அங்கே கரையிலேருந்து வந்து வலைகளே பாய்ச்சி முடிக்க 3 மணி ஆகிட்டு. 3 மணிலேருந்து நாங்கள் தூங்கலை. அதோட பார்த்தீங்கன்னா கப்பல் வந்துடும், அது வந்துடும், லாஞ்சி வந்துடும், வலையை எடுத்துடணும், இல்லைன்னா வலை கிழிஞ்சிரும்னு சொல்லிட்டு நாங்கள் தூங்காமல் கொள்ளாமல் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எங்களுக்கு வந்து மீன்கள் கொஞ்சம் பரவாயில்லாமல் கிடைக்க ஆரம்பிச்சிட்டு அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நெருக்கமாக தான் நல்லா இருந்துடும். வலைகளும் பார்த்தீங்கன்னா நீளமான வலை, கொஞ்சம் தூரம் இல்லை, ரொம்ப தூரத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நாங்களும் பாருங்கள் விடாமல் எவ்வளோ தூரம் முடிக்கிட்டு வந்துட்டுருக்கோம் பார்த்தீங்களா. அப்படிதாங்க ஒவ்வொரு வலையாக பிடிச்சி செட்டு செட்டாக பிடிச்சி கட்டி கட்டி பின்னாடி வச்சுருவோம். இங்கே பாருங்க, அப்பளம் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் பாருங்கள், இவ்வளோ நேரத்தில் பாறையில் மீன்கள் எதுவுமே வரலை பார்த்தீங்களா. இப்படி தான் ஒரு இடத்துல வந்தால் மறு இடத்துல மீன்கள் வராது, பக்கத்துலேயே இருந்தாலுமே மீன்கள் வராது பார்த்தீங்களா. அதுக்கு தான் சொல்கிறாங்க, பார்த்துங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீன்கள் ஒத்த ஒத்தையாக ஒத்த ஒத்தையாக வந்திருக்கும். இப்போ எவ்வளோ தூரம் முடிக்காச்சு பாருங்கள், மீன்கள் வரல. இந்த பாசிகள் தான் வர ஆரம்பிச்சிட்டு. இந்த பாசிகள் வரும்போது பார்த்திங்கன்னா மீன்கள் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது, கம்மியாக தான் வரும். பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மலமலன்னு வர ஆரம்பிச்சிட்டு. ஆனால் இதில் பாருங்கள், இப்போ வர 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 பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து வரல, கொஞ்சமாக தான் வர ஆரம்பிக்கு. நேரம் கழித்து பாருங்கள், ரொம்ப நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு காரல் மீன் மட்டும் வருது. இந்த காரல் மீன் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், ஒவ்வொன்றா வருது, ஒவ்வொன்றா வந்தால் கூட நல்லாயிருக்கும் வாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஒவ்வொன்றா வரவும் இல்லை. ஏன்னு பாருங்கள், நம்ம சுழிப்பாக தான் மீன்கள் வந்து ஒரு கூட்டமாக தான் அலையும், தனித்தனியாக அலையாது. அது எந்த மீன் எந்த சைடு போகுதோ அந்த மீனை பார்த்து தான் எல்லா மீன்களும் போகும். இந்த நாங்கள் வச்ச கழிச்ச மீனில் பாருங்கள், ஒரு கூட நிறைஞ்சி இன்னொரு காக்கோட்டை இருக்குது. அடுத்து வர்ற மீனை பாருங்கள், இது என்ன மீன் உங்களுக்கு தெரியுதா? இது வந்து நாங்கள் விலாங்கு மீன் சொல்லுவோம். இதுக்கு ஒன்று பாட்டே இருக்குது, வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா.
அந்த மீன் தான் வந்து விலாங்கு மீன். இது நல்லா தான் இருக்கும், ஆனால் முட்கள் அதிகமாக இருக்கும். இந்த மீன் பாருங்கள், கட்டா மீன் எல்லாமே வந்து இப்போ கூட பரவாயில்ல, இப்போ ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கி. இப்படியே வரணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டே இருந்தோம். ஆனால் ஒத்த ஒத்தையாக வருது. 4-5 பாகத்துக்கு வந்து வலையில் மீன்கள் வரலை. அது எங்களுக்கு கொஞ்சம் இழுக்க வாங்க எங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் கொடுத்துட்டு. ஏன்னா மீன்கள் வர வர தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கும் எவ்வளோ தான் பசி பட்டினியாக கிடந்தாலுமே மீன்கள் வந்து அந்த பசி பட்டினியெல்லாம் பறந்து போயிடும். அப்படி தான் இன்றைக்கி வந்து நாங்கள் காலையில் இழுத்துட்டு இருந்தோம். எத்தனை மணிக்கு வந்தோன்னு சொன்னால் நைட்டு வந்தது, இது பகலாகி 8 மணிக்கு மேலே ஆகிட்டு அப்படி இருந்தும் இழுத்துட்டு தான் இருக்கோம்.
வலை தொழிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு செட்டு கொண்டு போனால் மட்டும் காணாது, ஒரு 4-5 செட்டு கொண்டு போனால் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இல்லைனாலும் ஒரு செட்டில் வந்து மீன் படும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் 4-5 செட்டுக்கிட்ட கொண்டு போயினோம். ஆனால் இந்த வலையில் அடித்த மாதிரி வந்து பாறைகள் வந்து எந்த வலையிலையும் வரலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மீன்கள் அதிகமாக பொடி மீன்கள் எங்கே இறத இருக்கோ அந்த பொடி மீன்களை பிடிக்கிறதுக்காண்டி வந்து மீன்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வலை அந்த நேரத்தில் இருந்துச்சுன்னா அதில் வந்து படுறது தான் அந்த பாறை கட்டா இது போல் அந்த பொடி மீன்களை சாப்பிட்றதுக்காண்டி. இந்த பொடி மீன்கள் இறத்தாப்பு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வலையில் படும். இங்கே பார்த்திங்களா அந்த மாதிரி தான் அந்த இடத்துங்கள வந்து நாங்கள் நைட்டு பார்க்கும்போதே பொடி மீன்கள் நிறைய இறச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் காலையில் பார்க்கும்போது இருந்துச்சு. இதில் பாதி மீன்கள் பாறைகள் பாருங்கள், நாங்கள் பிடிச்சதில் பாதி மீன்கள் உயிரோடு தான் வரும். 1-2 மீன்களில் தான் பாதி உயிர் இல்லாத அளவுக்கு வரும். இங்கே பாருங்கள், நான் பிடிச்ச லாங் மீனை எப்படி எடுக்கான்னு பார்த்தீங்கன்னா என் தம்பி அது வந்து பல்லு படக்கூடாது, பல்லு படிச்சு வச்சுக்கோங்களேன் கையெல்லாம் கட் பண்ணிடும், அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தலையை பிடிச்சி கரெக்டாக எடுக்கணும். அவன் பார்த்தீங்களா எவ்வளோத்துக்கு உருவி எடுத்துகிட்டு இருக்கான் பாருங்கள். இப்போ தான் கொஞ்சமாக உருவி வாளால் உருவி எடுக்கான். பாம்பு மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. கடிக்கிறதா பார்த்தீங்கன்னா நம்ம கைகள்லாம் கால்கள்லாம் சாப்பாக தான் வச்சுருக்கணும். அப்படி துள்ளிக்கிட்டு வரும். கடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சதை கூட இல்லாத அளவுக்கு சதையை பிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வலையில் உள்ளே வாங்கி வாங்கி போடுறது வரைக்கும் பாருங்கள், வலையில் இருக்கிற மீன்கள் இந்த பாசி கூளம் எல்லாத்தையும் வந்து எடுத்து கழிச்சு போட்டுகிட்டே இருப்பாங்க. இங்கே வச்ச வேலையை முடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கரையாக போனோம்னா நமக்கு வேலை இருக்காது. நம்ம போனோமா மீனை ஒத்தமாக டீ குடித்தோமா வீட்டுக்கு போனோமா அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்த நாள் நைட்டு வந்துட்டு நம்ம வலையை விட வேண்டியதான். வலையை விட்டு இது மாதிரி வந்து பிடிச்சி மீன்கள் பிடிக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், இன்னும் வந்து இந்த செட்டு முடியவே இல்லை. ஆனால் இந்த செட்டில் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பார்த்தீங்களா, 2 மீன் ஒரு மீன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி எல்லா செட்லேயும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு லக்கோ லக்கு தான் அடிச்சிருங்க. ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு செட்டில் தான் அடித்தது தான் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விலை உள்ள மீன்கள் வந்து வலையில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்டா விலை இருக்கிற மீனுக்கு தான் வந்து அதிகமாக படணும். அப்போ தான் வந்து நம்ம விலை அதிகமாக போகும். நமக்கு வந்த ஆளுகளுக்கு என்னத்தையும் 1000 ரூபா கிடைக்கும். 1000 ரூபாய்க்கு மேலே கிடைச்சாலும் நமக்கு நல்லது தான். ஏன்டா கடலில் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா, பாடுகளே இல்லாமல் இருக்குது. ஒரு 1000 ரூபா கிடைக்கிறது ரொம்ப பெருமை, பெருசு, பெரிய இதாக இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த வலை எண்டு முடிஞ்சிட்டு, ஏன்டா ஒரு செட்டு முடிஞ்சிட்டு பார்த்தீங்களா, ஒரு செட்டில் வந்தது தான் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 குடையிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பார்த்தீங்களா, சைடாக்கில் எங்கள் சித்தப்பா பின்னாடி ஒரு குடை இருக்குது. மற்றபடி இந்த குடையில் ஒரு 4 மீன் கிடக்கு, வலைகள்னு இருக்குது. இந்த செட்டை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்லை தாண்டி அங்கிட்டு 2-3 செட்டு விட்டுருக்கோம். ஒவ்வொரு செட்டாக பிடிக்கணும். இதுக்கே எவ்வளோ நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா, இதுக்கே ரொம்ப நேரம் ஆகிட்டு.
நம்ம வலையிலையும் அடுக்கி முடிச்சாச்சு. அந்த மீன்களை பாருங்கள், மீன்கள் இன்னும் கொஞ்சம் ரெண்டு கிடக்கு. ஏன்டா மீன்கள் வந்து ஒரே இதாக இருக்காது, அங்கிட்டு இங்கிட்டு பின்னி பிறங்கி இருக்கும். அதை எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வலையில் பட்ட லாங்கை பாருங்கள், எப்படி பளபளன்ட்டு இதாக இருக்குது பார்த்தீங்களா? பிடிக்கிறதுக்கே பயமாக தாங்க இருக்கும். கையில் கிடச்சிங்க பாருங்கள், ஆனால் உயிரோட இருக்குது பார்த்தீங்களா? நான் லைட்டாக அந்த போயா போட்ட உடனே எப்படி கடிக்க வருதுன்னு பாருங்கள். இதே நம்ம தண்ணி கீழெலாம் வச்சு பிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கையை கீழே பிச்சு எரிஞ்சிட்டு போயிடும் பாருங்க. தம்பியை பாருங்கள், எப்படி அழகாக வந்து அந்த கட்டா மீனை வந்து எடுக்கான்னு பாருங்கள். அது வந்து முறுக்கி வாங்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லோரும் ஒரு செட்டு வலையை முடிச்சாச்சு. அதில் அவங்க பிடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த மீன்களை ஆளுக்கு ஒரு மீன்களை எடுத்தோம்னா நம்ம அடுத்த செட்டு பிடிக்கிறதுக்குள்ளே இந்த செட்டில் உள்ள மீன்கள் கழிச்சிடலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ஆள் எல்லாருமே நின்று கழிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த செட்டு அடுத்த செட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செட்டு வந்து பின்னாடி தூக்கி போட்டுடணும். அப்போ தான் நம்ம வளையல் வாங்குறதுக்கு வந்து நமக்கு இடைஞ்சல் இருக்காது. பார்த்தீங்களா, கட்டா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. 1 கிலோ அரை கிலோ இந்த மாதிரி சைஸு கட்டா. பாறைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம், 350 கிராம், 200 கிராம் இந்த சைஸில் தான் வந்து பாறைகள் இருந்துச்சு. பாறைகளும் நல்ல சைஸ் பாறைகள் தான். இதே மாதிரி வந்து எல்லா செட்லையும் அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செமையாக இருந்துருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கேற்ற மாதிரி எல்லா செட்லையும் அடிக்கலை, இந்த செட்டில் அடித்த மாதிரி தான். ஏன்னா இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா பொடி மீன் வந்து நிறைய இறத்தா இருந்தனால அதில் வந்து கூட்டம் கூட்டமாக அந்த பாறைகள் வந்து இந்த இடங்கள்ல தான் பாறைகள் அதிகமாக வரும். அப்படி வந்து எப்போ வச்சாலும் சரி தான் இந்த இடத்துல வந்து பாறை வந்து அதிகமாக படும். ஆனால் அதை வந்து பார்த்து பறிச்சு தான் வைக்கணும். ஒரு செட்டு வலையில் பாருங்கள், மீன்கள் இந்த கட்டாவும் பாறையும் எவ்வளோ கண்டு இருக்கும் பார்த்தீங்களா? உங்களுக்கு இதோட ரேட்டு எவ்வளோ போயிருக்கும் அது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் யாரெல்லாம் கரெக்டாக சொல்லலாம்னு பார்க்கலாம், இந்த மீன்கள் எவ்வளோ ரூபாய்க்கு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த செட்டு பிடிக்க போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெல்ட்டுக்கு இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பாறைகள் வந்து ரொம்ப வரும். அடித்தா 100 கிலோ 200 கிலோ இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் பிடிச்சிருக்கோம். ஆனால் இப்போதைக்கு வரத்து இல்லை. இருந்தாலும் காற்று அதிகமாக இருக்குது, நம்ம விட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வச்சோம். ஏன்டா கொண்டு வந்து வலையை வந்து நம்ம சும்மா வைக்கக்கூடாது. இது வருதோ வரலையோ வலையை வந்து கடலுக்குள்ளே இறக்குனா தான் நமக்கு வந்து தெரியும் மீன் எவ்வளோத்துக்கு வருது பட்டலன்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து அடுத்த நாள் வந்து மாற்றி வைக்க முடியும்.
பாருங்கள், பெல்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்குள்ளே காற்று அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா? காற்று சரியான காற்றுங்க. நைட்டு கூட அந்த காற்று கிடையாது. காலையில் பாருங்கள் எவ்வளோத்துக்குள்ளே காற்று இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு கூட போக முடியல. எப்படி தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க முடியல, ஆளையே அங்கிட்டு இங்கிட்டு அசைக்குது. அது போட்டு என்னெல்லாமே இருக்குன்னு பாருங்கள். அந்த இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வலை விட்டதில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாறைகள் நிறையா வந்துருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சைஸு கண்ணாடி பாறை. இதே மாதிரி இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாறை வந்து 4 கிலோ 3 கிலோ 5 கிலோ சைஸ்லாம் வரும். ஆனால் இப்போ பாருங்கள் ஒரு 200 250 கிராம் தான் இருக்கும் போல். குட்டி இப்போ தான் பிறந்திருக்கும் போல். மற்ற மீன்கள் பாருங்கள், ஊடுகம், கலவா குட்டி எல்லா மீனுமே கிடக்கு. கட்டா கிட்டா எல்லா மீனுமே கிடக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு அடித்தது லக்குங்கிற மாதிரிக்க ஒரு களிநண்டு ஒன்று கிடந்துச்சு. 1 கிலோ சைஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்ல சூப்பரான களிநண்டுங்க. என் தம்பியை பாருங்கள், அந்த கல்நண்டை வந்து எவ்வளோ ஒரு அழகாக எடுத்து வலையிலேருந்து அழகாக எடுக்கான்னு பாருங்கள். ஏன்டா கால் விட்டுறக்கூடாது, கால் விடாத அளவுக்கு மெதுவாக கைப்படாமல் கால் விடாமல் இருக்கணும். அது மட்டும் முக்கியம் இல்லை, நம்ம கையை பத்திரமா பார்த்துக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம விரல் இருக்காது, அந்த மாதிரி கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்.
இந்த கல்நண்டு வந்து உங்கள் ஏரியாவில் வந்து எவ்வளோ ரேட்டு போகும்? இந்த கல்நண்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இல்லை வாங்கி சாப்பிட்றீங்களா? இது எவ்வளோ ரேட்டு போகும்? இதை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நம்ம கல்நண்டோட ரேட்டு மறக்காமல் சொல்லிடுங்க. நான் அந்த மீன்களோட ரேட்டும் கேட்டிருந்தேன். மறக்காமல் அந்த கல்நண்டோட ரேட்டுக்கும் மறக்காமல் சொல்லிடுங்க. அந்த வலையிலேருந்து பாருங்கள், தட்டி அழகாக எடுத்துட்டான். தட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கயிறு மூலியமாக வந்து அதை ரெண்டு காலையும் கட்டி வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கால் நம்மளை கடிச்சிடும். கால் வெட்டிச்சுன்னா அதுக்கு ரேட்டு போகாது. இந்த கால் ரெண்டு தான் அதுக்கு ரேட்டு. அந்த கால் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே இந்த வியாபாரி யாருமே வாங்க மாட்டாங்க. சும்மா தான் கிடக்கும். நம்ம வீட்டில் போய் குழம்பு வச்சு தான் சாப்பிட்ணும். ஆனால் நல்லாயிருக்கும். சதை வந்து நல்லா கட்டியாக சூப்பராக இருக்கும். இருந்தாலும் ரேட்டை பார்த்தீங்கன்னா இது எப்படியும் எவ்வளோ இருக்கும்? 1 கிலோ சைஸு. 1 கிலோ சைஸ்னால் பாருங்கள் எவ்வளோத்துக்கு போகும்னு சொல்லிட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து ரேட்டுள்ள மீன்களை வந்து நம்ம சாப்பிட ஆசைப்பட மாட்டோம். அது கால் இல்லை, ஒத்த காலில் உடஞ்சி போயிட்டு அப்படி இப்படின்ட்டா நம்ம குழம்புக்கு எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு தட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்திரமா இது கரை கொண்டு கேட்கணும்.
கல்நண்டு பாருங்கள், அழகாக தட்டி எடுத்துட்டான் வலையிலேருந்து. ஆனால் ஒரு நரம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா, வலையில் உள்ள நரம்பு பார்த்தீங்கன்னா இன்னொரு காலில் வந்து சிக்கிக்கிட்டு அதை வந்து எடுக்க முடியாது, நம்ம கையையே கடிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா என் தம்பி என்ன பண்ணான் பார்த்தீங்கன்னா, நைஸாக கத்தியை வச்சு அந்த வலையில் வெட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்படி வெட்டினா தான் வந்து நமக்கு வெட்டும். இங்கே பார்த்தீங்களா, அதுலேயே நமக்கு ஒரு ஆளி கட்டா வேறு கிடக்கான், நல்ல சைஸு கட்டா. பாருங்கள் எந்த இடத்துல வந்து நம்ம கல்நண்டு பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து கல்நண்டும் சரி தான், எல்லா மீனுமே அதிகமாக வரும். இப்போ வந்து மீன்கள் வரது கிடையாது. அதனால் பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வலைகளில் பிடிச்ச மீன்களை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. பாறை, கட்டா கிட்டா எல்லா மீனுமே சப்பு சப்பு எல்லா மீனுமே கிடக்கு. இப்படி நமக்கு எல்லா மீனும் வந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அமௌண்ட் ஒரு வேறு அமௌண்ட்டு கொண்டு போயிடும். ஒரே மீனாக வந்தாலும் நல்லது தான். ஆனால் அந்த எல்லா மீனும் வரும்போது பார்த்திங்கன்னா சின்ன வியாபாரி பெரிய வியாபாரி எல்லாருமே வாங்குவாங்க. அப்போ தான் வந்து நமக்கு குறிப்பிட்ட ரேட்டுகளோட கணக்கான ரேட்டு கூட போகும்.
கரைக்கு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா மீனையுமே ஒவ்வொன்றா ரகம், ஒவ்வொரு ரகத்தையும் ஒவ்வொன்றா பிரிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏலத்தில் வந்து கரெக்டாக போடணும். நம்ம அங்கே போய் தெரிச்சிட்டு இருக்க முடியாது. இங்கேருந்து நம்ம கரைக்கு போகிறதுக்கே 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிடிச்ச மீன்களை வந்து இந்த ஒவ்வொன்றா எடுத்து பிரிச்சோம்னா போன உடனே என்ன பண்ணால் ஏல கடைக்கு ஒவ்வொரு மீன்களாக கொண்டு போய் ஏலத்தில் போட்டுற வேண்டியது தான். அப்போ தான் வந்து நமக்கு வந்து வேலை மிச்சமாக இருக்கும். ஏன்னா எல்லா மீன் இங்கே பார்த்தீங்களா, இது என்ன மீன் பாருங்கள். இந்த மீன் உங்களுக்கு பேர் தெரியுமா? இந்த மீனோட பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த மீனை பேரையும் எவ்வளோ தண்டி இருக்குன்னு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், எல்லா மீனையுமே நம்ம தட்டி பாறையாக ஒரு கூடைக்கு மேலே தான் இருந்துச்சு. நாங்கள் குழம்பு கிழம்புக்கு எல்லாத்துக்கும் எடுத்தோம். அப்படி இருந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், லாங்கு மீனை பாருங்கள், எவ்வளோ சைஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா. என் நெஞ்ச அளவுக்கு இருக்குது பாருங்கள், கீழே இருந்து காலிலேருந்து நெஞ்ச அளவுக்கு. இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஆனால் முள் அதிகமாக இருக்கும். ஆனால் வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கனாலும் மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. உங்களோட அன்பையும் ஆதரவையும் எனக்கு எப்போதும் கொடுங்க.